ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போறது நம்ம எல்லாருக்குமே அதிக ஆர்வம் கொடுக்கக்கூடிய ஒரு தலைப்பு, ஒரு ஃபேவரட் டாபிக். இந்த காலகட்டத்தில் தங்கத்தை எப்படி வாங்குவது? லாக்டவுன் ஆரம்பிச்சாச்சு, நகை ஆபரண தொழில் முடங்கி இருக்கிறது. ஸோ தங்கம் வாங்க வேண்டும் என்றால் நகை கடைக்கு போய் வாங்குறதுங்கிற ஆப்ஷன் நமக்கு இன்னும் சில வாரங்களுக்கு இல்லை. அதே சமயத்துல தங்கம் விலை ஒரு பாட்டம் டச் பண்ணிட்டு ஸ்லோவா ஏற ஆரம்பிச்சிருக்கு. விலை இறங்கும் போது எல்லாரும் என்ன நினைக்கிறோம், இன்னும் இறங்கும்னு நினைக்கிறோம். ஆனா அதே விலை ஒரு பாட்டமை தொட்டுட்டு ஸ்லோவா ஏறும்போது அதே நினைப்புல இருக்கக்கூடாது. மறுபடியும் இறங்கும் அப்படின்னு வெயிட் பண்ணா நம்ம வாய்ப்பை தவற விட்டு விடுவோம். இதை நான் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ அதை வலியுறுத்த வேண்டிய ஒரு நேரத்தில் நாம் இருக்கிறோம். ஆனா நகை ஆபரணமாக வாங்கி பழக்கப்பட்டவர்கள் இப்போ இந்த வாய்ப்பை நம்ம கையை விட்டு போயிருமோ அப்படின்னு கூட நினைக்கலாம், நினைக்க வேண்டும். அப்போ நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்பை எப்படி நம்ம நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்? நிச்சயமா இன்னைக்கு நகை கடை திறக்காதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த இடைக்காலத்துல நம்ம நிச்சயமா முதலீடு செய்யணும், அந்த வாய்ப்பை நழுவ விடக்கூடாது. அதற்கான வாய்ப்புகளை நம்ம தேட வேண்டும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு லிக்விடிட்டி ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நீங்க சாவரன் கோல்டு பாண்டை போய் என்எஸ்சியில வாங்கலாம். ஆனா அதை உடனே விற்கணும்னா திருப்பி என்எஸ்சியில பையர் வரணும், அது சரியான விலைக்கு போக வேண்டும். அது ஒரு வாய்ப்பு. அதே சமயத்துல நம்ம இன்னும் லாங்கர் டேர்ம் ஏதாவது ஒரு ப்ராடக்டை வாங்கினோம்னா அதுலயும் நமக்கு லிக்விடிட்டி இருக்கா, உடனடியாக விற்க முடியுதாங்கிறத நம்ம கவனிக்க வேண்டும். ஆனால் எளிதில் உடனடியாக வாங்கக்கூடிய ப்ராடக்ட்னு சொன்னீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கக்கூடிய gold ETFs and gold fund units, அதுல நம்ம 1000 ரூபாயில இருந்து இல்லை 500 ரூபாயில இருந்து கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். ஸோ எவ்வளவு பணம் இருக்கோ அப்பப்போ இந்த வாய்ப்பை நழுவ விடாம நிச்சயமா ஒருத்தர் கோல்டு பொசிஷனை ஏற்றுக்கொள்ள முடியும். சரி, ஸ்டாக் மார்க்கெட் மேல இருக்கு, நிறைய கம்பெனிஸ் ரொம்ப ஏறி இருக்கு, நமக்கு எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கொடுத்துருக்குன்னா அங்க இருக்கக்கூடிய கொஞ்சம் பணத்தை ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு கூட நீங்க கோல்டு வாங்க முடியும். ஆனால் மூடி இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், லாக்டவுனில் நகை ஆபரண தொழில் முடங்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் நிச்சயமாக தங்க முதலீட்டிற்கு ஒரு உகந்த நேரமாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த வாய்ப்பை நழுவ விடக்கூடாது. அது திறந்தப்புறம் வாங்கிக்கலாம்னு தள்ளி போடக்கூடாது. பணம் ரெடியா இருந்தா நிச்சயமா கொஞ்சம் கொஞ்சமா முதலீடு பண்ணணும். இந்த 2 வாரத்துல நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்க கோல்டை மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாகவும் ETF மூலமாகவும் வாங்கி சேகரித்துக் கொள்ளலாம். அதற்கான ஒரு சூழல் இருக்கிறது. பிரைஸ் பாட்டம் டச் பண்ணிட்டு மறுபடியும் உயர ஆரம்பித்திருக்கிறது. தெளிவாக இன்னைக்கு உலகில பணவீக்கம் அதிகரிக்கும் என்ற எதிர்பார்ப்புகள் நமக்கு சாதகமாக இருக்கின்றன. எப்பெல்லாம் பணவீக்கம் அதிகரிக்குமோ அப்பெல்லாம் அது தங்க முதலீட்டிற்கு சாதகமாக அமையக்கூடும்.
முக்கியமா இதுல நினைவில் கொள்ள வேண்டிய இன்னொரு பொருளாதார புள்ளி விவரம் என்னன்னா, கோல்டு ப்ரொடக்ஷன் அதிகம் உயர்வதில்லை. ஸோ எப்பெல்லாம் டிமாண்ட் திடீர்னு உயருதோ விலை உயர்வு அந்த டிமாண்ட் உயர்வுக்கு விட அதிகமாக இருக்கும். ஸோ அந்த இம்பாக்ட் இன்னும் அதிகமா இருக்கும். எங்க வந்து உங்களுக்கு சப்ளை அதிகரிக்காதோ அந்த இடத்துல பிரைஸ் நிச்சயமா மேல போகும். ஸோ அந்த ஒரு ஃபண்டமெண்டல் எல்லா காலத்திலையும் தங்க முதலீட்டிற்கு பொருந்தும். அதை நினைவில் கொள்ள வேண்டும். இன்னைக்கு வேணா நகை ஆபரண தொழில் முடங்கி இருக்கலாம், அதனால கோல்டு பிரைஸ் இறங்கும்னு நினைச்சு ஏமாந்துடாதீங்க. இந்த பாதிப்பு நகை ஆபரண தொழிலுக்கு தான். ஸோ இதை ஷேரா வாங்கி நம்ம பயனடையலாம், ஒரு நகை ஆபரண கம்பெனியினுடைய பங்குகளை வாங்கி பயனடையலாம் அப்படின்ற அந்த பொருளாதார திங்கிங் தான் இந்த லாக்டவுன்ல பாதிக்கப்பட்டிருக்க ஒழிய அதுவும் ஒரு குறுகிய கால பாதிப்பாக அமையும். gold investment ஃபண்டமெண்டலா பாதிக்கப்படாது. ஸோ இது ரெண்டையும் நீங்க பிரிச்சு பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. ஸோ உங்க முதலீடு பாதிக்கப்படாத அளவு நீங்க உங்க முதலீட்டு முடிவுகளை எடுத்து அதை எக்ஸிக்யூட் பண்ணி நீங்க கோல்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வளர்த்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். லாக்டவுன் நம்மளுடைய பிசிக்கல் மூவ்மெண்ட்டுக்கு தானே ஒழிய முதலீட்டு பார்வைகளுக்கும் முதலீட்டு ஆக்ஷன்ஸுக்கும் இல்லை. ஓப்பனாக தான் இருக்கு மார்க்கெட்ஸ். நீங்க உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை நிச்சயம் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கோல்டு இன்வெஸ்டிங்ல ஆர்வம் உள்ள நகை ஆபரணம் சார்ந்த முதலீடு செய்யக்கூடிய உங்க நண்பர்களோடு இந்த வீடியோ நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். புதிய வழிகளை அவர்களுக்கு காட்டி கொடுக்கலாம். அந்த வழிகளை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் பெரும் கருவியாக இருப்பீர்கள். இந்த பயணத்தில் தொடர்ந்து நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.